அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஏஐஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் UDISE plus போர்ட்டலில் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி எவ்வாறு மேற்கொள்வது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டியானது நாம் எமிஸ் வலைதளத்தில் மேற்கொள்ளும் ப்ரொமோஷன் பணியினை போன்றதாகும். நமது பள்ளியில் எந்த வகுப்பு உயர்நிலை வகுப்பாக இருக்கிறதோ அந்த வகுப்பிற்கு முதலில் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி மேற்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதற்கு கீழ்நிலையில் உள்ள அடுத்த வகுப்பிற்கு ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு வகுப்பிற்கும் தனித்தனியாக நாம் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி பணியை முடிக்க வேண்டும். ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி பணியை மேற்கொள்வதற்கு ஒவ்வொரு மாணவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் அவர்கள் வருகை புரிந்த நாட்கள், அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் அவர்கள் பெற்ற மதிப்பெண்களின் சராசரியை நூறு மதிப்பெண்ணிற்கு நாம் கன்வெர்ட் செய்து அதில் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்களோ அந்த விவரங்களையும் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த விவரங்கள் இருந்தால் மிக எளிமையாக நாம் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி மேற்கொள்ளலாம். அதற்கு உங்களது கணினியில் குரோம் ப்ரௌசர் ஓபன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸ்ல UDISE plus அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே UDISE plus dot gov dot in அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்க் மேல கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் UDISE plus portal load ஆயிட்டு அதுல ரைட் சைட்லயே பாத்தீங்கன்னா டாப் கார்னர்ல லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ் அப்படின்னு ஒரு பட்டன் வந்திருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் login for all modules அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழேயே அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்துட்டு ரைட் சைட்ல செலக்ட் ஸ்டேட் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ கொடுத்திருப்பாங்க.
Student module.
அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு மேல ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கோ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் UDISE plus S D M S login for Tamil Nadu அப்படின்னு வந்துட்டு யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியின் லெவன் டிஜிட் UDISE நம்பரும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல UDISE plus போர்ட்டலுக்கு என்ன பாஸ்வேர்டு நீங்க ரீசெட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு என்டர் கேப்சா அப்படிங்கிற இடத்துல என்ன கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை தவறில்லாம டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு லாகின் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் லாகின் ஆயிட்டு வந்திருக்கும். அதுல மேலேயே பாத்தீங்கன்னா கரண்ட் அகடமிக் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கோ டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அப்படின்னு கொடுத்து ஒரு ரைட் ஏரோ இருக்கும். அந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் ஸ்கூல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வந்துட்டு கேட்டகரி அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியின் கேட்டகரி டைப், கிளாஸ் அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியில் இருக்கக்கூடிய வகுப்புகளின் விவரம், அதே போல school type, management, medium available, language group இந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்திருக்கும். Academic start date, end date ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்தால் அது குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. டெல்லி என்ஐசி டீம் வந்து அது சரி பண்ணிடுவாங்க. இந்த விவரங்கள் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த பாப்அப் மெனுவை க்ளோஸ் பண்ணிருங்க. நீங்க க்ளோஸ் பண்ணினதுக்கு அப்புறம் லெஃப்ட் சைட்ல ஸ்கூல் டேஷ்போர்ட் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழேயே ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் ப்ராக்ரஷன் மாடியூல் அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழே கோ அப்படின்னு ஒரு பட்டன் வந்திருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணினதும் list of students eligible for progression from the academic year ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அப்படின்னு வந்துட்டு அதற்கு கீழேயே செலக்ட் கிளாஸ் செலக்ட் செக்ஷன் அப்படின்னு வந்திருக்கும். செலக்ட் கிளாஸ் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணும்போது உங்களது பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து வகுப்புகளும் காண்பிக்கும். இதுல எந்த வகுப்பு உயர்நிலை வகுப்பாக இருக்கிறதோ அந்த வகுப்பிற்கு நீங்க முதலில் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி மேற்கொள்ள வேண்டும். எங்களது பள்ளி தொடக்கப்பள்ளி அப்படிங்கிற காரணத்தினால் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கிறது. முதலில் நான் ஐந்தாம் வகுப்பிற்கு ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி மேற்கொள்வதற்கு ஐந்தாம் வகுப்பை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதன் பிறகு செலக்ட் செக்ஷன் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு எத்தனை செக்ஷன் இருக்கிறதோ அத்தனை செக்ஷன் பேரும் காண்பிக்கும். எங்களது பள்ளியில் ஒரே ஒரு செக்ஷன் இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த செக்ஷன் நேம் மட்டும் கிளிக் பண்ணிக்கிறேன். நீங்க ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி மேற்கொள்ளும் போது ஒவ்வொரு செக்ஷனுக்கும் தனித்தனியா நீங்க செக்ஷனை செலக்ட் பண்ணி இந்த ஆக்டிவிட்டி மேற்கொள்ள வேண்டும். நான் இப்ப செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு கோ அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணிட்டு மேல ஸ்க்ரோல் பண்ணிட்டு போறேன். சென்ற கல்வியாண்டில் எங்களது பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு முடித்த அனைத்து மாணவர்களுடைய பெயரும் வந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு மாணவருக்கும் அந்த மாணவருடைய பெயர், பெண் நம்பர், அதே போல gender, date of birth, father name, mother name இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அதற்கு பக்கத்திலேயே ப்ராக்ரஷன் ஸ்டேட்டஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு டீட்டெயில்ஸ் அப்படின்னு வந்துட்டு progression status, mark in percentage, number of days school attended, schooling status அப்படின்னு நாலு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஹெட்டிங்கும் நம்ம தனித்தனியா பூர்த்தி செய்தாக வேண்டும். ப்ராக்ரஷன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஹெட்டிங் பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணீங்கன்னா நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. Promoted passed with examination, not promoted not passed repeater, promoted passed without examination, discontinued before examination அப்படின்னு நாலு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. நம் ஒவ்வொரு மாணவருக்கும் சென்ற கல்வியாண்டில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி மார்க் போட்டிருக்கக்கூடிய காரணத்தினால ப்ரொமோட்டட் பாஸ்ட் வித் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற ஹெட்டிங்கை செலக்ட் பண்ணிக்கலாம். ரைட் சைட்லயே பாத்தீங்கன்னா கிளாஸ் அப்படிங்கிற இடத்துல அடுத்த வகுப்பு காண்பிக்கும். அடுத்து மார்க்ஸ் அண்ட் பர்சன்டேஜ் அப்படிங்கிற இடத்துல சென்ற கல்வியாண்டில் அந்த மாணவர் பெற்ற மதிப்பெண்ணை நூறிற்கு நீங்கள் கன்வெர்ட் செய்து அதில் எத்தனை பர்சன்டேஜ் பெற்றிருக்கிறாரோ அந்த விவரத்தை பதிவிடணும். நீங்க பதிவு செய்த பிறகு number of days school attended அப்படிங்கிற இடத்துல சென்ற கல்வியாண்டில் எத்தனை நாட்கள் வருகை புரிந்திருக்கிறாரோ அந்த விவரத்தை டைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நம்ம பிராக்ஷன்ல டைப் பண்ண முடியாது, முழு எண்ணா தான் டைப் பண்ண முடியும். டைப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்கூலிங் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இடத்துல செலக்ட் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ இருக்கும். அதை கிளிக் பண்ணினதும் ஐந்தாம் வகுப்பு மாணவர் இறுதி வகுப்பு முடித்து வேறு பள்ளிக்கு சென்ற காரணத்தினால் லெஃப்ட் ஸ்கூல் வித் டிசி அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ரைட் சைட்ல இருக்கக்கூடிய அப்டேட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
நீங்க கிளிக் பண்ணினதும் are you sure to update the student record with left with T C or without T C அப்படின்னு ஒரு வார்னிங் மெசேஜ் வந்திருக்கும். கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. நீங்க கன்ஃபார்ம் கொடுத்ததும் student details has been updated successfully அப்படின்னு வந்திருக்கும். ஓகே கொடுத்துக்கோங்க. நீங்க ஓகே கொடுத்ததும் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இடத்துல டன் அப்படின்னு கிரீன் கலர்ல வந்திருக்கும். அதே போல ப்ராக்ரஸ் ஆன் எந்த தேதி, அதே போல டைம், இந்த விவரம் எல்லாமே வந்திருக்கும். இது போல இந்த வகுப்பில் இந்த செக்ஷனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவருக்கும் இந்த நான்கு விவரமும் நம்ம அப்டேட் பண்ணியாக வேண்டும். அடுத்த மாணவருக்கு நீங்க அப்டேட் பண்ணுவதற்கு அந்த மாணவருடைய பெயருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ராக்ரஸ் அண்ட் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு ப்ரொமோட்டட் பாஸ்ட் வித் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு மார்க்ஸ் இன் பர்சன்டேஜ் அப்படிங்கிற இடத்துல நூறு மதிப்பெண்ணிற்கு எத்தனை மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாரோ அந்த மதிப்பெண்ணை பதிவிட்டுக்கோங்க. அடுத்து number of days school attended அப்படிங்கிற இடத்துல சென்ற கல்வியாண்டில் வருகை புரிந்த நாட்களுடைய எண்ணிக்கையை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்கூலிங் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு லெஃப்ட் வித் டிசி அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு அப்டேட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் இந்த மாணவருக்கும் are you sure to update the student record with left school with T C அப்படின்னு வந்திருக்கும். கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததும் student details has been updated successfully அப்படின்னு வந்திருக்கும். ஓகே கொடுத்துக்கோங்க. இது போல இந்த செக்ஷனில் உள்ள அனைத்து மாணவருக்கும் நீங்க அவர்களுடைய நான்கு விவரங்களை அப்டேட் பண்ணின பிறகு லாஸ்டா ஃபைனலைஸ் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் இந்த வகுப்பு மற்றும் செக்ஷன் விவரம் வந்துட்டு ப்ரொமோட்டட் பாஸ்ட் வித் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற இடத்துல எத்தனை மாணவர்களுக்கு நீங்க அப்டேட் பண்ணிருக்கீங்களோ அந்த எண்ணிக்கை, இது போல சம்மரி வந்திருக்கும். இது கரெக்டா இருக்கா அப்படிங்கறத உறுதிப்படுத்திட்டு கீழே இருக்கக்கூடிய கன்ஃபார்ம் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் progression activity of all students of class fifth and section A has been successfully completed அப்படின்னு வந்திருக்கும். ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்ததும் ஃபைனலைஸ் அப்படிங்கிற பட்டன் வந்து உங்களுக்கு இன்விசிபிள் ஆயிட்டு வந்திருக்கும். இவ்வாறு ஃபைனலைஸ் கொடுத்த பிறகும் ஏதாவது ஒரு விவரம் ஒரு மாணவருக்கு தவறாக இருந்தாலும் நீங்க கரெக்ஷன் அப்படிங்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அந்த மாணவருக்கு மட்டும் அந்த விவரத்தை நீங்க சரி பண்ணிட்டு அப்டேட் கொடுத்துக்கோங்க. நீங்க அப்டேட் கொடுத்ததும் கன்ஃபார்ம் கேட்கும், கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததும் ஓகே கொடுத்துருங்க. இது போல அந்த வகுப்பில் உள்ள ஒரு செக்ஷன் மாணவர்களுக்கு நீங்க ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி முடித்த பிறகு அடுத்த செக்ஷனில் உள்ள மாணவர்களுக்கு நீங்க ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி மேற்கொள்வதற்கு செக்ஷன் பேர் இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு அடுத்த செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது போல அந்த வகுப்பில் உள்ள அனைத்து செக்ஷனிற்கும் நீங்க வந்து ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி முடித்த பிறகு அதற்கடுத்த நிலையில் இருக்கக்கூடிய வகுப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. நாங்க எங்களது பள்ளியில் ஐந்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் முடித்த காரணத்தினால அடுத்த நான்காம் வகுப்பை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு செலக்ட் செக்ஷன் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு செக்ஷன் நேமை செலக்ட் பண்ணிட்டு கோ அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்றேன்.
பண்ணினதும் எங்களது பள்ளியில் நான்காம் வகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுடைய பெயரும் வந்திருக்கு. இப்ப மேல ஸ்க்ரோல் பண்ணிட்டு போறேன். மேல ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு ஐந்தாம் வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு ப்ராக்ரஸ் ஸ்டேட்டஸ் ஃபில் பண்ண மாதிரியே இந்த மாணவருக்கும் progress and status, marks and percentage, number of days school attended, schooling status இந்த விவரத்தை பூர்த்தி செய்வதற்கு ப்ராக்ரஸ் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு ப்ரொமோட்டட் பாஸ்ட் வித் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற ஹெட்டிங்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதன் பிறகு நான்காம் வகுப்பில் இந்த மாணவர் பெற்ற மதிப்பெண் விவரத்தை பதிவிட்டுக்கிறேன். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டுல எத்தனை நாட்கள் வருகை புரிந்திருக்கிறாரோ அந்த எண்ணிக்கையை டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிட்டு ஸ்கூலிங் ஸ்டேட்டஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணும்போது ரெண்டு ஆப்ஷன் காண்பிக்கும். இந்த மாணவர் உங்களது பள்ளியிலேயே தொடரக்கூடிய பட்சத்தில் ஸ்டடிங் இன் சேம் ஸ்கூல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. சென்ற கல்வியாண்டில் நான்காம் வகுப்பு உங்களது பள்ளியில் முடித்துவிட்டு இந்த கல்வியாண்டில் வேறு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு தொடரக்கூடிய பட்சத்தில் லெஃப்ட் ஸ்கூல் வித் டிசி அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. எங்களது பள்ளியில் தொடரக்கூடிய காரணத்தினால் நான் ஸ்டடிங் இன் சேம் ஸ்கூல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணினதும் கிளாஸ் ஃபிஃப்த் வந்துட்டு அதற்கு பக்கத்திலேயே செக்ஷன் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ வந்திருக்கும். அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு உங்களது பள்ளியில் ஐந்தாம் வகுப்பில் எந்த செக்ஷனில் தொடர்கிறாரோ அந்த செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அப்டேட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் student details has been updated successfully அப்படின்னு வந்திருக்கும். ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுக்கு அப்புறம் இதே போல நான்காம் வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இந்த நான்கு விவரமும் அப்டேட் பண்ணிக்கோங்க. எங்களது பள்ளியில் நான்காம் வகுப்பில் ஒரே ஒரு மாணவர் இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த மாணவருக்கு நான் அப்டேட் பண்ணிட்டு ஃபைனலைஸ் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு இந்த கிளாஸோட சம்மரி வந்திருக்கும். கிளாஸ், செக்ஷன், அதே போல எத்தனை மாணவர்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்திருக்கீங்க, டோட்டலா எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்கள், இந்த விவரம் எல்லாம் வந்திருக்கும். கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்ததும் progression activity of all students of class four and section A has been successfully completed அப்படின்னு வந்திருக்கும். ஓகே கொடுத்துக்கோங்க. நீங்க ஓகே கொடுத்ததுக்கு அப்புறமும் கரெக்ஷன் மேற்கொள்வதாக இருந்தால் கரெக்ஷன் அப்படிங்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கரெக்ஷன் மேற்கொள்ளலாம். இதே போல நீங்க நான்காம் வகுப்பிற்கு ஒரு செக்ஷனுக்கு ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி முடித்த பிறகு வேறொரு செக்ஷன் இருக்கக்கூடிய பட்சத்தில் செக்ஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிட்டு அந்த செக்ஷனை செலக்ட் பண்ணிட்டு அந்த செக்ஷனுக்கும் இதே போல ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி முடிச்சுக்கோங்க. இதே வழிமுறையை பின்பற்றி உங்களது பள்ளியில் உள்ள அனைத்து வகுப்பிற்கும் அனைத்து செக்ஷனிற்கும் நீங்கள் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி முடித்த பிறகு திரும்பவும் லெஃப்ட் சைட்லயே இருக்கக்கூடிய ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் வியூ சம்மரி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் நீங்க அப்டேட் பண்ணி இருக்கக்கூடிய அனைத்து மாணவருடைய பெயர், அவர்களுடைய PEN number, previous class and section, அதே போல ஸ்டேட்டஸ், ப்ராக்ரஷன் ஸ்டேட்டஸ் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். ஸ்கூலிங் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற விவரமும் வந்திருக்கும். இதெல்லாமே சரியா இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போங்க. நீங்க கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனதும் அனைத்து மாணவர்களுடைய விவரமும் உங்களுக்கு வந்திருக்கும்.
இது போல அனைத்து மாணவர்களுக்கும் நீங்க சரிபார்த்த பிறகு திரும்பவும் பேக் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு ப்ராக்ரஷன் சம்மரி செக்ஷன் வைஸ் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் ஒவ்வொரு வகுப்பிற்கு நேராகவும் ப்ராக்ரஷன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற இடத்துல ஃபைனலைஸ்ட் அப்படின்னு வந்துட்டு நீங்க அப்டேட் பண்ண டைமும் வந்திருக்கும். இதையும் நீங்க வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இதெல்லாம் சரியா இருக்கக்கூடிய பட்சத்துல திரும்பவும் பேக் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதுக்கு அப்புறம் பள்ளியில் உள்ள அனைத்து வகுப்பிற்கும் அனைத்து செக்ஷனில் உள்ள மாணவர்களுக்கும் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டி முடித்ததை நீங்கள் உறுதி செய்த பிறகு லாஸ்டா ஃபைனலைஸ் ப்ராக்ரஷன் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் finalise progression for academic year ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படின்னு வந்துட்டு please read the following points before completion of progression module அப்படின்னு கொடுத்துட்டு முதலாவது பாயிண்ட்ல the promotion module will be deactivated for your school அப்படின்னு வந்திருக்கும். இதன் பிறகு நீங்க ப்ரொமோஷன் பணியினை மேற்கொள்ள முடியாது. அதே போல the import module will be activated for your school அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. உங்களுக்கு இம்போர்ட் மாடியூல் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். No additional will be permitted for any student. அதன் பிறகு எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் அடிஷ்னல் டேட்டா நீங்க அப்டேட் பண்ண முடியாது. The activities for the current academic year will be enable for your school அப்படின்னு வந்திருக்கும். அதன் பிறகு once the progression module has been marked as completed, it will not be reopened during this academic year அப்படின்னு வந்திருக்கும். இதெல்லாம் கரெக்டா இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை டிக் பண்ணிட்டு I hereby declare that the data is free from any kind of errors and inconsistencies அப்படிங்கிற ஆப்ஷனை ரீட் அவுட் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் school's progression finalised for the academic year ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படின்னு வந்திருக்கும். ஓகே கொடுத்துக்கோங்க.
நீங்கள் ஓகே கொடுத்ததும் school progression has been finalised அப்படின்னு வந்துட்டு ஃபைனலைஸ்ட் பை அப்படின்ட்டு உங்கள் ஸ்கூலோட UDISE நம்பர் வந்திருக்கும். ஃபைனலைஸ்டு டேட் அப்படின்ற இடத்துல டேட்டும் வந்திருக்கும்.
இது போல மிக எளிமையான முறையில் நமது பள்ளியில் உள்ள அனைத்து வகுப்பிற்கும் அனைத்து செக்ஷனில் உள்ள மாணவர்களுக்கும் ப்ராக்ரஷன் ஆக்டிவிட்டியினை மிக எளிமையாக கம்ப்ளீட் செய்து கொள்ளலாம். நன்றி.